Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. குறைவான நேரத்தில் குக்கரில் ரெண்டே விசில் வச்சா போதுங்க, சட்டுன்னு ரெடி ஆயிரும். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய சேனலில் லஞ்ச் ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பீஸ் அளவுக்கு இஞ்சியை இது போல் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மலாக குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சரிசி பயன்படுத்தி கூட செய்யலாம். ஒரு கப் அரிசிக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக பிரியாணிக்கு சேர்க்கறது மாதிரி தண்ணி சேர்க்கக்கூடாது. அதை விட ஒரு கப் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு குழைவாக வெந்து வர்றதுக்கு ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் ஸ்டார்டிங்லேயே நெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் மட்டும் பயன்படுத்தி செஞ்சுருக்கேன். கடைசி இது கூட அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதும் குக்கர் மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காய்ச்ச பாருங்கள்.
பாருங்கள், சாதம் நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சுட சுட சுவையான வெண்பொங்கல் ரெடி. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த லஞ்ச் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே சாம்பாரும் சட்னியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. என்னுடைய சேனலில் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடிய, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.